ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
ஐஎஸ்ஐஎஸ் அமைப்புடன் தொடர்பு இருக்கிறதா என்று குமரியில் என்ஐஏ அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். மேலும் விவரங்களை செய்தியாளர் சசிதரன் வழங்கிட கேட்கலாம். சசிதரன், வணக்கம். இந்த சோதனை தொடர்பான முழு தகவலை சொல்லுங்க.
ஆந்திரா விழியநகரம் ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாத சதித்திட்ட வழக்கில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் என்ஐஏ அதிகாரிகள் அதிரடியாக சோதனைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். கடந்த ஆகஸ்ட் மாதம் ஐஎஸ்ஐஎஸ் ஆதரவாக கருதப்படும் பீகார் மாநிலத்தை சேர்ந்த ஆரிப் ஹுசைன் மற்றும் அபுதா தாலிப் என்பவர் நாடு தப்பி செல்ல முயன்ற டெல்லி ஐஜி விமான நிலையத்தில் வைத்து என்ஐஏ அதிகாரிகள் கைது செய்தார்கள். முன்னதாக இவ்வழக்கில் சிராஜ் உர் ரஹ்மான் மற்றும் சையத் சமீர் ஆகியோர் கைது செய்யப்பட்ட நிலையில் ஆரிப் ஹுசைன் அவர்களும் தொடர்பில் இருந்தது விசாரணை தெரிய வந்திருக்கிறது. சிராஜ் மற்றும் சமீர் வெடிகுண்டு தயாரிக்க பயன்படுத்தப்படும் ரசாயனங்களை வைத்திருப்பதோடு தீவிரவாத தாக்குதலை நடத்த சதி செய்திருப்பதும் விசாரணையில் கண்டறியப்பட்டது. மேலும் இகாதி செயல்பாடுகளுக்காக நாட்டின் பல பகுதிகளில் சட்டவிரோதமாக ஆயுதங்களை வழங்கியதிலும் ஆரிப் சம்பந்தப்பட்டிருப்பது விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. ஐஎஸ்ஐஎஸ் அமைப்பிற்கு ஆதரவாக சதித்திட்டத்தின் ஆந்திரா மாநிலம் விழியநகரம் பகுதியில் ரகசிய கூட்டங்களை நடத்தியதாகவும் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இது தொடர்பாக டெல்லி என்ஐஏ வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில் தகவல் தொடர்புடைய அடிப்படையில் கன்னியாகுமரி மாவட்டம் கோட்டார் இளங்கடை மாலிக் தினா நகர் பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய ரஷீத் அகமது என்பவர் வீட்டில்தான் இந்த சோதனையானது இன்று நடைபெற்று வருகிறது. சென்னையை சேர்ந்த என்ஐஏ டிஎஸ்பி தலைமையில் இந்த சோதனை நடைபெற்று வருவதாகவும் ரஷீத் அகமதின் மகன் வளைகுடா நாட்டில் பணிபுரிந்து வருவதாகவும் ஐஎஸ்ஐஎஸ் தொடர்பு குறித்து சோதனைகள் அவருடன் ரகசிய தகவல்கள் ஏதேனும் இருக்கப்படுகிறதா என்பது குறித்தான விசாரணையில் காலை முதலே அதிகாரிகள் ஈடுபட்டு வருகிறார்கள். பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் இந்த விசாரணையானது நடத்தப்பட்டு வருகிறது.
தகவல்களுக்கு நன்றி சசிதரன்.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.